அம்மா வந்து உட்கா உனக்கா அழுதுட்டு உட்காந்துருக்கா பாரு போலீஸ் ஸ்டேஷன்ல. இப்போ ஊ சொன்னீங்கன்னா அவங்க அவங்க மே மேம் வந்து நம்ம கூட அமுச்சு விட்றாங்க, நம்ம சென்னை போயிடலாம். நம்ம அங்கே போயிட்டு காலேஜ் போகலாம்.
அடுத்த வருஷம் வரேன், வருஷம் வரேன்.
போயிடலாம்டா, இவங்க வேண்டாம்டா, நம்ம போய் சென்னையில ஜாலியா இருக்கலாம்டா.
அடுத்த வருஷம் வரேன்.
இங்க பாருமா,
வாடா
அடுத்த வருஷம் வரேன்.
அது எவ்வளவு தெளிவா பேசுது.
வாடா பட்டு.
அடுத்த வருஷம் வரேன்.
யார் உன்னை அடுத்த வருஷம்னு சொல்லி கொடுத்தது?
யாரும் இல்ல.
நீயாவே சொல்றியா?
ம்.
அஹ் அம்மா கூட வர விருப்பமே இல்லையா உனக்கு?
அடுத்த வருஷம் வரேம்மா.
ஏன்?
என்னடா ஒரு பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல நின்னுக்கிட்டு அடுத்த வருஷம் வரேன் அடுத்த வருஷம் வரேன்னு சொல்லுதே, என்ன கதை? பெத்த அம்மா கூப்பிட்டு கூட வராத அந்த பொண்ணு ஏன் அப்படி பண்ணுது, என்னாச்சு அப்படின்னு நீங்க யோசிக்கிற நல்லாவே புரியுது.
இவங்களோட குடும்ப பிரச்சனையில அந்த பொண்ணுக்கு எவ்வளவு தெளிவா சொல்லி கொடுத்து என்ன வேலை பாக்குறாங்க பாத்துங்க.
தெளிவான்னு சொல்லிட்டு நானே உங்கள்கிட்ட தெளிவா சொல்லாம இருக்கேன், இந்த சொல்றேன்.
அதாவது திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தாலுகாவை சேர்ந்த இந்த உட்காந்துருக்காங்களே இந்த பெண்ணு தான் வந்து மங்கையற்கரசி.
அவங்களோட
அஞ்சரை வயசு பொண்ணு தான் அந்த நின்று பேசுதுல அந்த பொண்ணு.
நான் அடுத்த வருஷம் வரேன் அடுத்த வருஷம் வரேன்னா அந்த பொண்ணு தெளிவா சொல்லுதுல, தெளிவா சொல்லல, யாரோ சொல்லி கொடுத்து சொல்றாங்க. அதை கேட்கும் போதே உங்களுக்கே தெரியும், வேற யாரும் சொல்லி கொடுக்கல, அவங்களோட தாத்தா பாட்டி. தாத்தா பாட்டினா அப்பா வழியில தாத்தா. அதாவது இந்த மங்கையற்கரசி இருக்காங்களா, அவங்களோட கணவர் வந்து இறந்துட்டாரு.
அதாவது
இறந்ததுக்கு அப்புறம் இந்த குழந்தையோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து மறுமணம் பண்ணிக்கிறாங்க, அதான் வேற ஒரு திருமணம் பண்ணிக்கிறாங்க.
காலைல வரமான்னு சொல்லுங்க.
காலையில் வரேன்.
ம், சரி, அவ்வளவுதான். அடுத்த வருஷம்.
இந்த செயல் அவங்களுக்கு பிடிக்காதனால இவங்க வீட்டுல இருக்கும்போது இவங்களை அடிச்சு போட்டு அவங்க குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க.
அந்த சின்ன பொண்ணை மிரட்டியோ இல்லை ஏதோ சொல்லி அந்த பொண்ணு திரும்ப திரும்ப நான் அடுத்த வருஷம் வரேன் அடுத்த வருஷம் வரேன்னே சொல்ல வச்சிருக்கேன். உனக்கு குழந்தை வேணுமா, எங்க மேல உள்ள கேஸை வாபஸ் வாங்கு, உன் குழந்தைய தரோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க. ஆனா நீங்க சட்டப்படி பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அஞ்சரை வயசு தான் ஆகுது. ஒரு குழந்தைக்கு ஏழு வயசுல தான் முடிவெடுக்கலாம். அதோட மொத கார்டியன் அம்மா தான். அதாவது ஏழு வயசுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு யாரோட இருக்கணும் முடிவே பண்ண முடியும்.
வாடா
அடுத்த வருஷம் வரேன்.
அது எவ்வளவு தெளிவா பேசுது.
வாடா பட்டு.
தெளிவாக தான் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சேர்ந்த ஒரு பெண் சொல்றாங்க. அந்த பொண்ணு தெளிவாகவே பேசினாலும் அவங்க அம்மாவை தவிர வேற யார் கூடயும் இருக்க முடியாது ஏழு வயசு.
வரைக்கும்.
அப்படி இருந்தும் இந்த காவல்துறையை சேர்ந்தவங்க அந்த பொண்ணோட முடிவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நோக்கம் என்னன்னு தெரியல. இந்த சட்டம் இருந்தும் எதுக்கு இப்படி பண்றாங்கன்னு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.